அனைவருக்கும் வணக்கம். வருடத்தின் எந்த ஒரு மாதத்திலும் எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு ஆகிய கூட்டுத்தொகையில் வரக்கூடிய இந்த எட்டாம் தேதியில் பிறந்தவர்களுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த எட்டு என்ற எண்ணுக்குரிய கிரகம் சனியாகுங்க. சனி கிரகத்திற்குரிய திசை தெற்கும் தென்கிழக்கும் ஆகும். சனி கிரகத்திற்குரிய கிழமை சனிக்கிழமை. வருடத்தின் எந்த ஒரு மாதத்திலும் எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள், பிறந்த நாளின் கூட்டு எண் எட்டு என்று அமைய பெற்றவர்கள், சனிக்கிழமைகளில் பிறந்தவர்கள், சனிகோரையில் பிறந்தவர்கள், வருடத்தில் டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் ஜனவரி இருபதாம் தேதி வரை மகர ராசியில் பிறந்தவர்கள், ஜனவரி இருபத்தி ஒன்னு முதல் பிப்ரவரி இருபது வரை கும்பராசியில் பிறந்தவர்கள் ஆகியோர் சனியின் இயல்புகளுடன் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதில் சனி நீச்சம் அடையும் காலகட்டத்தில் பிறந்தவர்கள் சனியினுடைய குணங்களில் மாறுபட்டு இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பது கூறப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த எட்டு என்ற எண்ணுக்குரியவர்கள் சனி பகவான் ஆவாருங்க. ஜாதகத்தில் ஒருவருடைய அதிர்ஷ்டத்தையும் ஆயுளையும் நிர்மாணிப்பவர் சனி பகவானே ஆவார். நல்ல யோகத்தை அள்ளி தருபவரும் இவரே தாங்க. இவர் கொடுக்கும் யோகம் என்பது நிரந்தரமானதாகவும் வலிமை உடையதாகவும் அமையுங்க. ஜாதகத்தில் உச்சமாகவோ ஆட்சியாகவோ அமைந்து இருந்தால் நல்ல யோகங்கள் அடைவார்கள். அதே சமயத்தில் நீச்சமாகவோ பகை பெற்ற வீடுகளில் அமைந்திருந்தால் நீச்ச பலனையே அடைவார்கள். சனி நீச்சம் அடையும் காலத்தில் அதிக துன்பங்களும் மன உளைச்சலும் வழக்கு விவகாரங்களையும் சந்திக்க வேண்டி வருங்க. மகரம், கும்பம், ரிஷபம், துலாம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சனி நட்பு வீடு என்பதால் இவர்களுக்கு அதிக துன்பத்தையும் அதிக அளவில் நன்மையும் செய்வதில்லைங்க. எண் எட்டு இன் ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள் அவர்கள் எடுத்துக்கொண்ட காரியத்தில் மிகவும் தீவிரமாக தனித்தன்மையுடன் செயல்படுவார்கள். இவர்கள் மதப்பற்று உடையவர்களாக இருந்தால் தீவிர மதவெறியாளர்களாக செயல்படுவார்கள். இவர்கள் எடுத்துக்கொள்ளும் எந்த விஷயமானாலும் அதில் கொள்கையை மட்டும் பிடிப்பாக வைத்து கொண்டு அன்புக்கோ விருப்பத்திற்கோ இடம் கொடுக்காமல் எவ்வளவு எதிர்ப்புகளும் முட்டுக்கட்டைகளும் ஏற்பட்டாலும் எடுத்துக்கொண்ட காரியத்தில் தன்மையிலேயே தீவிரமாக இருப்பார்கள். இதனால் பலரும் இவர்களை தீவிரவாதிகளாகவும் பகைவர்களாகவும் பார்க்க நேரிடும். ஆனால் இவர்கள் உண்மையில் நலிவுற்ற பிரிவினரிடம் அவர்களின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு பாடுபடும் அன்புள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களின் தீவிரதா தீவிரவாத போக்கினாலேயே பல நேரங்களில் தோல்விகளை இவர்கள் சந்திக்க வேண்டியிருக்குது. இந்த எண்ணை உடையவர்கள் தங்களுடைய எண்ணத்தை ஆக்க செயல் ஆக்க செயல்களுக்கு பயன்படுத்தி மிக பெரிய தத்துவங்களையும் அறிவியல் கோட்பாடுகளையும் நோய் தீர்க்கும் மருந்துகளையும் கண்டுபிடிக்கவும் சிறந்த ஆன்மீகம் மற்றும் விஞ்ஞானத்தின் உயர்ந்த நிலைக்கும் கொண்டு செயல்பட்டு உள்ளன. அதே நேரத்தில் இவர்களுடைய எண்ணம் அழிவு வேலையில் ஈடுபட்டாலும் இவர்கள் மிகுந்த தீவிரவாத தன்மையுடன் நாச வேலைகளுக்கான கண்டுபிடிப்புகளில் சிறந்தவர்களாக விளங்குவார்கள். உலகின் மிகச்சிறந்த கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து கொடுத்தவர்களும் இந்த எண்காரர்கள் தான். இவர்களுக்கு யாருக்கும் கட்டுப்பட மாட்டார்கள். இந்த எண் அடிப்படையில் இரண்டு பூஜ்ஜியங்கள் ஒன்று சேர்ந்து இதன் வடிவத்தை தருவதால் இவர்களை அவ்வளவு எளிதில் யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. இவர்கள் தங்களின் தெய்வத்திற்கு மட்டுமே அஞ்சி தெய்வத்தின் நீதியை மட்டுமே கேட்கக்கூடியவர்கள். இவர்களின் பெரும்பாலானவர்களுக்கு சமூகத்தில் இருந்து சரியான நீதி கிடைக்காததால் இவர்களின் எதிர்ப்பு அதிகரித்து இறுதியில் இவர்களின் வாழ்க்கை வருந்தத்தக்க வகையில் முடிவடைகிறது. தாங்கள் எண்ணிதை தாங்கள் எண்ணியதை அடைய வேண்டும் என்பதில் மிகுந்த குறிக்கோளுடன் செயல்படுவார்கள். அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்களிடம் அன்பும் கருணையும் உடையவர்கள். இவர்கள் மிகவும் சிந்தித்து செயல்படும் தன்மை உடையவர். ஆதலால் மற்றவர்களுடன் இவர்களால் சேர இயலாது. இவர்களின் கடுமையான உழைப்பும் நல்ல ஆன்மீக சிந்தனையும் உடையவர்கள் பெரிய அளவில் வெற்றி அடைவார்கள். பிறருக்கும் பிறக்கும் போதே இந்த எண்ணின் ஆதிக்கத்திற்கு அதிகமாக உட்படுவார்கள். சிறிய வயதில் காப்பாளர்களை இழக்க நேரிட்டாலும் அல்லது பெற்றோர்களுக்கு நோய்கள் அடிக்கடி ஏற்பட வாய்ப்பு உண்டு. இவர்கள் அதிகம் சிந்திப்பதால் தனிமையை அதிகம் நாடுவார்கள். எட்டு என்ற கூட்டுத்தொகையில் வரக்கூடிய எட்டாம் தேதியில் பிறந்தவர்களினுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது இவர்கள் பல கலைகளில் தேர்ச்சி பெற்றிருப்பார்கள். சமூக நலப்பணிகளை இவர்கள் ஆர்வமுடன் முன்னின்று செய்வார்கள். மற்றவர்களை விட இவர்களுக்கு பகுத்தறிவு அதிகம் இருக்கும். எந்நேரமும் ஆழ்ந்த யோசனைகளில் மூழ்கி சிந்தித்து கொண்டிருப்பார்கள். தனிமையை அதிகம் விரும்புவார்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் எண்ணம் கொண்டவர்கள். இவர்கள் பக்தியில் சிறந்து விளங்குவார்கள். தனியாக மனப்பான்மை, அதாவது தியாக மனப்பான்மை அதிகம் இருக்கும். சிறு காரியத்தையும் பலமுறை சிந்தித்தே செயல்படுத்துவார்கள். காரிய சக்தி உண்டு. கற்பனை வளம் பெருக்கெடுத்து ஓடும். இவர்களின் மனம் எப்போதும் சந்தோஷமாக வாழவே விரும்பும். விடாமுயற்சியால் வெற்றி காணக்கூடியவர்கள். ஆன்மீகத்தில் அதிக பற்றும் அதன் ஆணிவேரை காண முற்படக்கூடியவர்கள். இவர்களின் ஐம்புலன்களும் சுகத்தை அனுபவிக்க ஆசைப்படும். மனமோ ஏகாந்த வாசத்தை நாடும். தியாக மனப்பான்மை கொண்டவர்கள். உலக ஞானம் அதிகம் இருக்கும். எப்பேற்பட்ட பெரிய காரியத்தையும் துணிச்சலுடன் முன்னின்று வெற்றி காணக்கூடியவர்கள். குடும்ப வாழ்வில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்ட பிறகு நீங்கிவிடும். அதே போல் தனது கருத்துக்களை பிறர் மீது திணிப்பார்கள். மனம் இருபுறமும் இவர்களை இழுக்கும். பாதி வயதுக்கு மேல் சுகபோகங்களை வெறுத்து ஒதுக்கக்கூடியவர்கள். கூட்டு சேர்வதை விட தனித்து நின்று செயல்படுவதையே விரும்புவார்கள். பொது வாழ்வில் இவர்களுக்கு புகழ் சேரும். ஓயாத உழைப்பால் உன்னத நிலையை அடையக்கூடியவர்கள். பொதுமக்கள் மத்தியில் புகழ் இருக்கும். பிறர் மீது ஆதிக்கம் செலுத்தி வாழ்வார்கள். என்னை என்ன அமைப்புகள் வித்தியாசமாக இருக்கும். பொது காரியங்களுக்கு அயராது உழைப்பார்கள். உலக நன்மைக்காக உழைக்கக்கூடியவர்கள். நற்புகழுடன் புண்ணியம் பெறக்கூடியவர்களாக விளங்கக்கூடியவர்கள் இந்த எட்டாம் தேதியில் விளங்கக்கூடியவர்கள். அதே போல இந்த கூட்டு எண் எட்டு என்று வரக்கூடிய பதினேழாம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இத்தேதியில் பிறந்தவர்கள் இளமையிலேயே மிகவும் போராடி வயது ஏற ஏற வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைவார்கள். எல்லா கஷ்டங்களையும் மிகுந்த பொறுமையுடனும் சகிப்புத்தன்மையுடன் அனுபவித்து முன்னேறுவார்கள். பிறருக்கு வளைந்து கொடுத்து போவார்கள். கலைகளில் வெற்றி உண்டாகும். எதை தாங்கும் சக்தி படைத்தவர்கள். பிறர் மனம் எந்நேரமும் இவர்களது கையில் புரண்டு கொண்டு இருக்கும். பல கலைகளை கற்க விரும்புவார்கள். சுதந்திர மனம் கொண்டவர்கள். கருணையின் கண்களாக விளங்குவார்கள். பெரும் முயற்சிகள் செய்து பணம் சம்பாதிப்பார்கள். எல்லா விதமான சுகபோகங்களையும் அனுபவிப்பார்கள். போகத்தை தொடர்ந்து அனுபவித்த வண்ணம் இருப்பார்கள். பெரும் பணம் சம்பாதிக்க எந்நேரமும் திட்டம் தீட்டிக் கொண்டே இருப்பார்கள். பணம் சேர்ப்பதே குறிக்கோளாகும். பணம் தவறான வழிகளில் சேர்க்க பெரும் திட்டங்களை திட்டங்கள் இருக்கும். சுதந்திரமாக செயல்படுவதையே இவர்கள் விரும்புவார்கள். எப்போதும் பலருக்கு மத்தியில் இருப்பார்கள். குடும்பத்தில் தனக்கு கட்டுப்பட்ட துணைவரையே விரும்புவார்கள். அதேபோல் கூட்டு எண் எட்டு என்று வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இத்தேதியில் பிறந்தவர்கள் முன்னேற்றத்தில் அதிக ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில் பெரிய லட்சியங்களுடன் வாழக்கூடியவர்கள். தொழிலில் அரும்பாடுபட்டு உயர்வு அடைவார்கள். இவர்கள் எத்துறைகளில் ஈடுபட்டாலும் அதில் இவர்களுக்கு மறைமுக எதிரிகள் இருப்பார்கள். வீண் எதிரிகளை ஏதாவது ஒரு வழிகளில் உருவாக்கி கொள்வார்கள். பெரிய அதிர்ஷ்டகரமான உள்ளவர்களுக்கு இப்பிரச்சனைகள் ஏற்படாது. அறிவாற்றல் நிரம்ப பெற்றவர்கள். கற்பனை வளம் உண்டு. பாடல், கதை, கவிதை, கட்டுரைகள் எழுதுவதில் தனி சிறப்பை பெறுவார்கள். இவர்கள் இளமையில் மிகுந்த போராட்டத்தை சந்திக்கக்கூடியவர்கள். காப்பாளர்களின் ஆதரவு அவ்வளவு சிறப்பாக இருக்காது. காப்பாளர்களுடைய ஆதரவு அவ்வளவு சிறப்பாக இருக்காது. பெற்றோர்களால் பெரும் பலம் குறைவு. இவர்களின் முயற்சிக்கு பல்வேறு சோதனைகள் வந்து கொண்டு இருக்கும். எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் சகித்து கொண்டு முன்னேறுவார்கள். புத்தி கூர்மையும் சாலமான அறிவும் இருக்கும். உறக்கமின்றி உழைப்பார்கள். வாகன பிரியர்கள். எதிர்ப்புகளை சமாளிக்கும் சக்தி உண்டு. விஞ்ஞான ஆராய்ச்சி உள்ளவர்கள். உயர்நோக்கு சிந்தனையாளர்கள். கொள்கையில் பிடிவாதம் உள்ளவர்கள். நகைச்சுவை கலந்த விகடனாக விளங்கக்கூடியவர்கள் இவர்கள்.